மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த வாரம் வந்து மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி உங்களை கொண்டு போய் ஒரு சிக்கலை மாட்டிவிடக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆரம்பத்திலேயே இந்த எச்சரிக்கையை சொல்லிடுறோம். மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அமக்கலமாகவே இந்த வாரத்தில் இருக்க போகிறது. பல நன்மைக்குரிய விஷயங்கள் நடக்கும். வருமானம் ஏகப்பட்ட வழியில் உங்களுக்கு வரும். ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லா வகையிலும் கிடைக்கிற லாபங்களை நீங்கள் நல்ல விதமாக ஒரு முதலீடாகவும் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இது நாள் வரைக்கும் நிறைய விரயமே பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இனி வந்து சேமிப்புங்கிறது ரொம்ப அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாகவே இந்த வாரம் அமைந்திருக்கிறது. அதற்கு ஒரு ஆரம்ப காலகட்டம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அடுத்தது என்னன்னா, உங்களுடைய பொருளாதார நிலைமை வந்து நல்லா உயரும். நான் வீட்டில் வந்து சில வசதிகளை நீங்கள் உங்களுக்காக பண்ணிக்க முடியும். குடும்பத்தாருக்கு தேவைகளை பூர்த்தி செய்கிற விதமாக சில வீட்டை வந்து கொஞ்சம் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரியான விஷயங்களோ இல்லைன்னா குடும்பத்தினுடைய அந்த ஒரு அப்பியரன்ஸே வந்து டோட்டலி கொஞ்சம் நல்லா நீங்கள் மாற்றிப்பீங்க. உள்ளே இருக்கும்போது அந்த சூழ்நிலையை ஆம்பியன்ஸே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி நீங்கள் மாற்றக்கூடிய ஒரு வாரம் தான் இது. தகவல் தொடர்பு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து திருமணத்திற்காகவோ மறுமணத்திற்காகவோ முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலமாக இது இருக்கும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நிறைய குடும்பத்தில் நடக்கும். அதற்கு உண்டான எதிர்பார்ப்புகளோட நீங்கள் இந்த வாரத்தில் இருப்பீங்க. நிறைய பேர் வந்து உங்களுடைய வேலை சம்பந்தமாகவும் தொழில் சம்பந்தமாகவும் தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து ரொம்ப மனதிற்கு இனிமை தரக்கூடியதாக இருக்கும். தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடித போக்குவரத்து, மெயில், கம்யூனிகேஷன் எல்லாமே ரொம்ப ஆதாயகரமாக இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டு செய்பவர்கள் முக்கியமாக அவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதன் மூலமாக நல்ல வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். இருக்கிறவங்க மத்தியில் நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இது இருக்கிறது. தொழிலில் வந்து புதிய முதலீடுகள் நீங்கள் போடுவீங்க. அப்போ மட்டும் நீங்கள் என்ன செய்யணும்னா ரொம்ப அகலக்கால் வைக்காம, ஏன்னா உங்களுடைய மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு உங்கள் பாதகாதிபதியான குரு பகவானே வந்து உங்களுடைய ராசி லக்னத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போது நம்மளே போய் வலுவில் ஒரு பிரச்சனையை வந்து நம்ம தேடிக்க கூடாது, நம்மளை தேடின்னு வரும் அது. அதனால நமக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த வாய்ப்புகள் எல்லாமே உண்மையிலே நமக்கு நல்லது செய்ய போகிறதா இல்லை அதில் ஏதாவது ஒரு செக் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஆராய்ச்சி பண்ணணும். வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து நல்ல வாய்ப்புகளாக இருந்தாலுமே பிற்காலத்தில் இது நமக்கு லாங் ரன்ல நல்லா பெனிஃபிஷியலாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எடுத்து பண்ணுறதுங்கிறது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப ஆதாயம் தருவதாக அமையும்.